வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் மனம் இப்பொழுது ஒரு நிலையில் இல்லை. நம்புவதா, நம்பக்கூடாதா, காத்திருக்கலாமா அல்லது விட்டு விடலாமா என்று இரு மனநிலையில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். எந்த ஒரு முடிவும் எடுப்பதற்கான சூழ்நிலைகளும் இப்பொழுது இல்லை. நன்மைகள் விரைவில் நடந்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்திலும் நீ இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, எனதிந்த வாக்கினை இன்று இறுதி வரை கேள். நாளையே ஒரு பெரு வரம் ஒன்றை நீ பெறப்போகின்றாய். பேரின்ப அதிர்ச்சி அடையப் போகின்றாய். மகிழ்ச்சியின் துவக்கத்தில் காலடி எடுத்து வைக்கப் போகிறாய். முழுவதுமாக கேள், நிச்சயம் முகம் மலர்வாய். இன்று உன் கஷ்டங்களுக்கு காரணமான உன் கர்மாக்களை விரைவில் தீர்க்கும் ஒரு நல்ல வழியை கூறப் போகின்றேன். இறுதி வரை கேட்டு கட்டாயம் கடைபிடித்து கொண்டு வா. விரைவில் உன் நிலைமை மேலோங்கி வரும். ஒருவர் உன் மீது கொண்ட பொறாமையால் உன் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும், நீ தவறே செய்யாமல் உன் மீது பழிசொல் கூறினாலும் அவர்களை கோபிக்க வேண்டாம். அவர்கள் மீது துவேஷம் வேண்டாம். நீ பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம். உன்னை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி உன்னுடைய கர்மாவை தன் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள். ஆம் தங்கமே, தவறே செய்யாமல் நமக்கு யாரேனும் தவறிழைத்தால் நம்முடைய கர்மாக்களை அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று அர்த்தம். அதன் மூலம் உன் கர்மா வெகு விரைவாக குறைக்கப்படும். ஆனால் அதற்காக எதிர்வினை ஏதேனும் நீ ஆற்றிவிட்டால் உன் கர்மா இன்னும் கூடிவிடும். கோபமும் துவேஷமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் உன்னுள் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் நீ அதற்குண்டான பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே உன்னை யார் என்ன சொன்னாலும் தண்ணீரைப் போல இருக்க கற்றுக்கொள். தண்ணீரானது எந்த வடிவத்தையும் ஏற்றுக்கொள்ளும்.
தன்மை உடையது. தன்னிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது. இறை தன்மையும் இதுவே ஆகும். அதற்காகவே எப்பொழுதும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இரு என்று கூறிக்கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கண் கலங்கி நின்றிருக்கின்றாய். ஆனால் என் பிள்ளை கோழையல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர்கள் உணராத வண்ணம் நீ நடக்கிறாய். கர்ம வினை என் குழந்தையை கலங்க வைக்கும் பொழுது நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவிக்கின்றேன். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்திலும் சரி, உன் துக்கத்திலும் சரி, உன்னுடன் தான் உன் அப்பா நான் இருப்பேன். உன் வலியை நான் மாற்றுவேன். என் குழந்தையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடிய போகிறது. நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.